Welcome to cooking பசார். இன்னைக்கு விநாயகர் chaturthi. விநாயகர் சதுர்த்திக்கு வீடு சமையலில் சமையல் ப்ளஸ் மோதகமும் செஞ்சிட போகிறோம். மோதகம் ஒரு 3 விதமான மோதகம் செஞ்சு காமிப்போன்னு இருக்கேன். அதோட எப்போதுமே வருஷம் வருஷம் நான் வந்து ஒரு விநாயகர் செஞ்சிருவேன். போய் நம்ம அச்சியில் அடித்து நிறையா விற்கும், அப்படி வைக்கிறது இல்லை. எப்போ நான் வந்து விநாயகர் சதுர்த்தியோ ஒரு பிள்ளையார் செஞ்சிருவேன். இங்கே பாருங்க, இந்தால நான் ஒரு பிள்ளையார் செஞ்சு வச்சுட்டேன். வீடு சமையலில் சாம்பார், நான் ஒரு ரைஸ் வடிச்சிட்டு சாம்பார் வச்சு ஒரு பீட்ரூட் பொரியல் பண்ணலான்ட்டு இருக்கேன். மற்றபடி மோதகம் பண்ண போகிறேன். நம்ம மணி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும். மணி 11:16. இதுலன்னு இல்லை, இதுக்கும் நல்ல ஸ்பீடில் தான் செய்வேன். இருந்தாலும் டைம் கொஞ்சம் கூட எடுக்கும். தேங்காய் திருவி வச்சாச்சு, கொஞ்சம் புளி ஊற போட்டாச்சு, கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் அரிஞ்சு துவரம் பருப்பெல்லாம் கொஞ்சம் வேக வச்சு வச்சுட்டேன். இடையில இடையில தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன், அப்படியே ரெண்டு ரெண்டு செஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு அடுப்பில் எண்ணெய் சட்டி போட்டாச்சு. தேங்காயை வதக்கிக்குவோம். நம்ம மோதகத்துக்கு 3 விதமான மோதகம், 3 விதமான மோதகம் பண்ண போறோம்னா, ஒன்று பேரிச்சை மோதகம், இன்னொன்று எள்ளு வச்சு, ஒன்று நம்ம எப்போதும் விநாயகர் சதுர்த்தின்னா கடலப்பருப்பு வச்சு பண்ணுவோம். கடலப்பருப்பு வச்சு ஒரு 4 4 மோதகம் செஞ்சு காமிப்போன்னு போட்டிருக்கேன். தேங்காய் வதங்கட்டும். வெல்லம் வந்து 1 கிலோ நுணுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சா போதும். ஒரு 300 வெல்லம் போட்டிருக்கேன். உருகி வந்துகிட்டு இருக்கு. கடலப்பருப்பு நல்லா 4 விசில் விட்டு நல்லா மசிச்சு வச்சிருக்கேன். பாவு நல்லா உருவிட்டு இதில் வந்து இன்னொரு மோதகம் செய்யணும்ல, அதுக்கு கொஞ்சம் இது நல்லா உருவிடுச்சு. நம்ம கடலப்பருப்பை போட்டுருவோம். இதில் தேங்காயையும் நம்ம சேர்த்துருவோம். எள்ளை வந்து வெறும் சட்டியில் ஒரு 50 கிராம் நான் வறுத்து வச்சுருக்கேன். நல்லா வெறும் சட்டியில் போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சிரும். அப்படியே இதை நுணுக்கிடுவோம். நல்லா வறுத்து உடச்சாச்சு, நல்லா நுணுக்காச்சு. இதுலேயே ஒரு தேவையான அளவுக்கு நீங்கள் தேங்காய் வச்சுக்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு வச்சுக்குவோம்.
இந்த கொஞ்சம் போல் பாவு எடுத்தோம்ல, அதில் இந்த எள்ளு, தேங்காய் பூ, கொஞ்சம் ஏலக்காய், இதுக்கும் கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுருவோம். அது கூடவே இந்த பூரணம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூனு நெய், இந்த நம்ம எள்ளு வச்சு செய்கிறதுக்கும் ஒரு ஸ்பூனு நெய் போட்டுருவோம். தேவைக்கேற்ப போட்டுக்கலாம், நெய் கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம். சும்மா ரையோண்டு உப்பு போடுறேன், இனிப்பு எடுத்து கொடுக்க. எள்ளு தேங்காய் பூ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்கள் எவ்வளவு வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் சும்மா ஒரு 10 மோதகம் செய்யறதுக்காக எடுத்திருக்கேன். தேங்காய் பூ கடலப்பருப்பும் வச்ச பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. அடிக்கிறதுக்கு போல போட்டாச்சு. பேரிச்சம்பழம் மோதகம் செய்ய போகிறோம். இதில் எள்ளு நுணுக்கின பாத்திரத்திலேயே ஒரு 20-50 கிராம் பேரிச்சம்பழம் விதை நீக்கினது போட்டிருக்கேன். ஏலக்காய் 2 போட்டிருக்கேன். தேங்காய் பூ ஒரு அரை மூடி, சும்மா கொஞ்சோண்டு சால்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அப்படியே தேங்காய் பூவில் ஒரு ஓட்டு ஓட்டி கொண்டு வந்துடுறேன். நம்ம பூரணம் போட்ட இடிச்சது மாதிரியே வந்துட்டு பாருங்க. இது நம்ம பேரிச்சம்பழத்துல இந்த இனிப்பு கொடுத்துருக்கோனே தெரியாது, அந்த அளவுக்கு இந்த மோதிரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மோதகம். அவ்வளவுதான், இந்த பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. 3 மோதகத்துக்கும் 3 பூரணம் ரெடி பண்ணியாச்சு. பேரிச்சை வந்து நம்ம வெல்லம் வைக்காம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பண்ணி பாருங்க. இப்போ இதே மாதிரியே வெஜிடபிள்லையும் பண்ணலாம், கேரட்ல பண்ணலாம், பீட்ரூட்ல பண்ணலாம். அந்த மோதகமும் இனிப்பெல்லாம் போட்டு நம்ம தேங்காய் பூ போட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு இந்த 3 தான். அப்படியே சாதம் வச்சாச்சு, பூரணம் செஞ்சாச்சு. கொஞ்சோண்டு புளி ஊற போட்டிருக்கேன். அதை நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் எடுத்துக்கிட்டேன். முத களையை களைஞ்சிட்டு சாம்பாருக்கு புளி கரைச்சிடுவோம். ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி. சாம்பாருக்கு துவரம் பருப்பு வந்து ரொம்ப குழைய வேகக்கூடாது. இந்த பாருங்க, இந்த மாதிரி இலை இலையா இருக்கணும். எப்படி இருக்கு பாருங்க. இதே வந்து இந்த சாம்பார் இது பருப்பு எடுத்துக்கணும் போட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால இதை ஒரு நம்ம ஒரு பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சிருக்கேன். இதை சாம்பாருக்கு ஊற்றிட்டு வேண்டாம், கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுட்டோம்னா சாம்பாருக்கும் போட்டுக்கலாம். பருப்பு வந்து போட்டு சாப்பிட்ற பருப்பு ரொம்ப நல்லா குழைவா வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால அதை கொஞ்சம் நேரம் அப்படியே வேக போட்டுருவோம். விசிலே விட வேண்டாம், அதுவாக அப்படியே லேசாக கிடந்தாலே மணந்து வந்துடும். சாம்பார் வைக்கணும்னா இலை இலையா வேணுங்கிறதுனால நான் ரொம்ப குழைய வேக விட மாட்டேன். அது சாம்பாருக்கு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக வேக போட்டுருவோம். அது பருப்பு போட்டு சாப்பிட இது வெந்துக்கிட்டு இருக்கும். லைட்டாக வெந்தா போதும், வெந்துடும் சத்த நாளைக்குள்ள. அப்போ நம்ம இந்த தண்ணியெல்லாம் கலந்துக்கலாம். புளி கரைச்சாச்சு, துவர தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். அது கூடவே 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி.
சின்ன வெங்காயம் வவுந்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூனு. அப்படியே மிக்ஸ் பண்ணி இது கொதிக்கட்டும். ரசம் வைக்கிறதுக்கு கொஞ்சமாக பருப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே நைஸாக வெட்டின தக்காளி பழத்தை நல்லா மசிச்சு விட்டு இதில் அள்ளி போட்டுற வேண்டியதுதான். பருப்பு தண்ணி தக்காளி போட்டாச்சு. கொஞ்சம் புளி கரைச்சி விட்டுற வேண்டியதுதான். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி விட்டுருவேன். ரசம் ரொம்ப வேண்டாம், சாம்பார் பருப்பெல்லாம் இருக்கிறதுனால சின்ன பாத்திரத்தில் வைக்கிறேன். அது கூட 2 பச்சை மிளகாய். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். ரசத்துக்கு ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக காயப்பொடி, ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு பூண்டு, கொஞ்சோண்டு துவரம்பருப்பு தட்டில் இதில், ஏன்னா நம்ம துவரம்பருப்பு தண்ணி தான் ஊற்றிட்டோம்ல. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு தாங்காது, கொஞ்சமாக போட்டுக்கணும் உப்பு. அது கூடவே ஒரு ஸ்பூனு நெய். நம்ம பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அதிலே மதிச்சிட்டோம். பச்சை கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சமாக நறுக்கி அப்புறமா போட்டுக்க வேண்டியது. அப்படியே சூடாக மூடி வச்சிருவோம். ரசம் தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். பீட்ரூட்டை இந்த உருளைக்கிழங்கு மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை அப்படியே இதில் குக்கரில் கொட்டிடுவோம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி, தக்காளி, அரை ஸ்பூனு உப்பு, ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், உப்பு போட்டு வறுக்க போகிறேன். அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், சின்ன கால் டம்ளர் தண்ணி, நல்லா குழவா வேக வச்சு எடுத்துக்கணும். லைட்டாக ரசம் நுர கட்டி வந்துட்டு நம்ம அப்படியே காட்டு சொல்லணும். இதுக்கு மேலே ரசம் கொதிக்கக்கூடாது. இதை அப்படியே மூடி ஆஃப் பண்ணி வச்சுருவோம். பீட்ரூட் அப்படியே வறுவலுக்கு ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய். 4-5 விசில் வச்சுட்டு அந்த பாருங்க, நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். விசில் வச்சுட்டோம்னா அப்படியே இதுக்கு வெங்காயத்தில் கொட்டிக்கோங்க. பீட்ரூட் வெந்த குக்கர்லேயே அந்த பாருங்க, வீட்டில் போய் கொல்லையில நல்லா சுண்டைக்காய் இருந்தது, பிஞ்சு சுண்டைக்காய் ஒரு 1/4 கிலோ பறிச்சுட்டு வந்துட்டோம். இதை அப்படியே ஒரு விசில் விட்டு சாம்பாரில் கொட்ட போகிறோம். ஒரு விசில் விடும் போது அதுக்கு உப்பு புளிப்பு எல்லாம் இழுக்கணும். அதனால நம்ம இந்த சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, அதில் ஒரு கரண்டியை மோண்டு ஊற்றி ஒரு விசில் விட்டுட்டோம்னா நல்லா குழவா வெந்து போயிடும். அப்படியே மூடி 2 விசில் சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காயை போட்டோம்னா குழஞ்சி போயிடும். அதில் விசிலில் விட்டோம்னா கத்திரிக்காயை இதில் போட்டுருவோம். மூடி வச்சிருவோம், வேகட்டும். தயிர் பச்சடிக்கு ஒரு பச்சை மிளகாய், 2 கருவேப்பிலை, உப்பு, வெங்காயம். இதை நல்லா பிசைஞ்சுக்கிட்டோம்னா நல்லா சுள்ளுன்னு தொட்டுக்கிறதுக்கு சாம்பாருக்கு நல்லா இருக்கும். இதில் தயிர் அள்ளி போட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் தயிர் பச்சடி. தயிரை மட்டும் மிஸ் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூனு தேங்காய், ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம். இதை அப்படியே ஒரு அடி அடிச்சுக்குவோம். அப்படியே பீட்ரூட்டு வறுவலில் போட்டுற வேண்டியதுதான்.
கத்திரிக்காய் வெந்துருச்சு. குக்கரில் வச்ச சுண்டைக்காய் இதையும் அப்போ நம்ம அதில் கொட்டிட வேண்டியதுதான். சாம்பார் வாசமாக இருக்கிறதுக்காக தோல் சீவிட்டு கொஞ்சம் போல் மாங்காய் பீட்ரூட்டும் முடிஞ்சிட்டு மேலால் 2 கருவேப்பிலையை போட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். மாங்காய் போட்டு சாம்பார் இறக்கி வச்சுட்டேன். ஒரு ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூனு கடுகு, காயம் ஒரு சிட்டிகை, அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை. 200 கிராம் அரிசி ஊற போட்டிருக்கேன். 2 மணி நேரம் நல்லா பச்சை அரிசி ஊறிட்டு இதை அரைச்சி கிண்டி தான் மோதகம் பண்ண போகிறேன். அரைச்சி கிண்டி பண்ணணும்னா உடனே நல்லா இருக்கும். மாவுக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டுருவோம். நைஸாக அரைச்சி இந்த வடிகட்டுற வலையில அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த ஒன்று ஒன்று அரிசி கிடந்ததுன்னா இதில் வந்துடும். அரிசி இருந்ததுன்னா மோதகம் செய்யும் போது நமக்கு அப்படியே சிக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு ஸ்பூனு எண்ணெய் போட்டுக்கிறேன், நல்லெண்ணெய். இது ஒட்டாமல் நல்லா சுண்டு வர்றது. இப்போ நெய் வாசனை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நெய் போட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெய் போட்டாச்சு. இந்த மாவை அப்படியே ஊற்றி கிண்ட வேண்டியதுதான். நல்லா சூப்பராக இந்த பாருங்க வெண்ணெய் மாதிரி வந்துட்டு சுடுது. இதை அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் மாவு புழுங்கட்டும். மாவை கிண்டி நல்லா இந்த பாருங்க எண்ணெயை தொட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ நம்ம செஞ்சிருவோம். நல்லெண்ணெய் அப்படியே தொட்டு இலையில தடவிட்டு அப்படியே இந்த நம்ம கையால் தட்டினோம்னா நமக்கு ஒட்டி ஒட்டிக்கிட்டு மாவு வரும். இந்த மாதிரி இலையை வச்சு இப்படி தட்டினோம்னா நைஸாக நம்ம எவ்வளவு நைஸ் வேணாலும் தட்டிக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நம்ம எள்ளு மோதகம் வைக்கிறோம். எள்ளு பூரணத்தை வச்சு பண்ண போகிறோம். அடியில் தண்ணி இருக்கு. இந்த மாதிரி துளாரம் துளாரமாக இருக்கணும் உங்களுக்கு ஆவி வர்றதுக்கு. இதில் அப்படியே தூக்கி வச்சிட வேண்டியதுதான். மூடி வச்சுக்கணும். சூடு ஆறி போனதுன்னா நல்லா இருக்காது. அதான் இதை அப்படியே வச்சுட்டு மறுபடியும் தட்டிட்டு இப்போ பேரிச்சம்பழம் பூரணத்தை வச்சு பண்ண வேண்டியதுதான். அவ்வளவுதான். ஒன்று ஒன்று இதே மெத்தடு தான். என்ன பூரணம் கையில் வச்சுருக்கோமோ அதை வச்சு மூடிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். பேரிச்சம்பழம் மோதகம் அவ்வளோதான். இது பேரிச்சம்பழம் ஒன்று வச்சாச்சு. எவ்வளவு வேணாலும் செஞ்சுக்கலாம், அடுத்தடுத்த ஏடுல செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு, இது கடலைப்பருப்பு தேங்காய் பூ பூரணம்.
இதில் தட்டினோம்னா ஒரு இலையை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். வாழை இலையில அப்படியே தட்டிட்டு வச்சுட்டோம்னா வெடிச்சு போகாது, அப்படியே இருக்கும். எடுத்து எப்போ உரிச்சாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. இது நிறையாவும் சீக்கிரம் செஞ்சிடலாம், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். எள்ளு நமக்கு எல்லாமே செஞ்சாச்சு, அப்படியே வேகட்டும். மோதகம்லாம் வந்துட்டு மோதகத்தை எடுத்துருவோம். ஒரு மோதகத்தை பிரித்து காமிக்கும். சூப்பராக அப்படியே உள்ளே இருக்கிற ஈடு தெரிகிற மாதிரி நைஸாக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக வாழை இலையில செய்யலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணினது 11:15, 11:16க்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ மணி கரெக்டாக 1:02 ஆகுது. ஒரு தயிர் பச்சடி, ஒரு சாம்பார், ஒரு பீட்ரூட் பொரியல், ஒரு ரசம், 3 விதமான மோதகம் எல்லாம் முடிச்சாச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு எங்கள் வீட்டில் காலையிலேயே செஞ்சு மோதகம் சாமி கும்பிட போகிறோம். இதே மாதிரியே நீங்கள் எப்போ செஞ்சாலும் இந்த மோதகத்தை, பேரிச்சை மோதகம் ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி பண்ணி பாருங்க, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.